அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் SDPI கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் நெல்லை முபாரக் திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்தார். வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிராக தமிழக அரசு தீர்மானம் நிறைவேற்றியதற்கும் நன்றி தெரிவிப்பதற்காக வருகை தந்ததாக தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நெல்லை முபாரக், ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு சட்ட திருத்தம் என்பது சிறுபான்மையினருக்கு எதிரானது, அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இதற்கு எதிராக நாடு முழுவதும் SDPI போராட்டம் நடத்தியது. இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிராக தமிழ்நாடு அரசு தீர்மானம் நிறைவேற்றியது. பாஜக தவிர அனைத்து கட்சிகளும் அதற்கு ஆதரவளித்தன. நாடாளுமன்றத்தில் திமுக மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர்கள் வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிராக வாக்களித்தனர். திமுக அரசு உச்சநீதிமன்றத்தில் வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளது. வக்பு சட்ட திருத்தத்தை அமல்படுத்த மாட்டோம் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். எனவே SDPI கட்சி சார்பாகவும் சிறுபான்மையினம் இஸ்லாமிய மக்கள் சார்பாகவும் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்தோம். ஒட்டுமொத்த தமிழகமும் அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஓர் அணியில் நின்று வக்பு சட்ட திருத்தத்தை எதிர்த்து போராட வேண்டும் என்று கூறினார். இதனிடையே அமித்ஷா கூட்டணியை உறுதி செய்தது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணியில் பாஜக சந்திக்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். இந்நிலையில் கூடா நட்பு கேடாய் முடியும் என நெல்லை முபாரக் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக SDPI கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ள செய்திகள் வெளியாகியுள்ளன. பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு அதிமுக எத்தனை காரணங்களை கூறினாலும் அவற்றை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த கூட்டணிக்கு பின்னால் ஒன்றிய அரசு பல்வேறு வழிகளில் கொடுத்த அழுத்தம் மற்றும் நெருக்கடியே முக்கிய காரணம் என்பதை அரசியல் புரிந்தவர்கள் மட்டுமின்றி பாமர மக்களும் அறிவார்கள். இத்தகைய அழுத்தங்களுக்கு அடிபணிந்து பாஜகவுடன் கூட்டணி என்கிற தமிழகத்தின் நலனை பறிகொடுக்கும் அதிமுகவின் முடிவை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மாநில உரிமைகளையும் மக்களின் நம்பிக்கையையும் பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் உள்ளது. ஆனால் அதிமுகவின் இந்த கூட்டணி முடிவு அந்த கடமையை மறந்து ஒன்றிய பாஜக அரசின் அழுத்தத்திற்கு அடிபணிந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கூடா நட்பு கேடாய் முடியும் என்பது பழமொழி மட்டுமல்ல, அரசியல் உண்மையும் கூட. பாஜகவுடன் கூட்டணி வைத்த பல மாநில கட்சிகள் இன்றைக்கும் அவை தங்கள் அரசியல் அடையாளத்தை இழந்து மக்களின் நம்பிக்கையை தொலைத்து தோல்வியின் பாதையில் நிற்கின்றன. இந்த கூட்டணி மூலம் அதிமுகவும் அதே பாதையை தேர்ந்தெடுத்திருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. தமிழக மக்களின் நலனுக்கு எதிராகவும் மாநில உரிமைகளுக்கு எதிராகவும் செயல்படும் பாஜகவுடன் கைகோர்ப்பது எந்த ஒரு மாநில கட்சிக்கும் அழிவை தவிர வேறு எதையும் கொண்டு வராது. தமிழகம் என்பது சமூக நீதி, சமத்துவம், மாநில உரிமைகள் ஆகியவற்றிற்கு உறுதியாக நிற்கும் மண்.
பாஜகவின் கொள்கைகள் எப்போதும் தமிழகத்தின் கலாச்சாரத்திற்கு எதிரானவை, சமூக நீதிக்கு எதிரானவை, மாநில உரிமைகளை பறிக்கும் முயற்சிகளை முன்னெடுப்பவை. இத்தகைய பாஜகவை எந்த வழியில் வந்தாலும், யார் மீது சவாரி செய்து வந்தாலும், எந்த உருவில் வந்தாலும் தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். பாஜகவை மட்டுமல்ல, அதன் கூட்டணியையும் தமிழக மக்கள் நிராகரிப்பார்கள் என நெல்லை முபாரக் காட்டமாக தெரிவித்துள்ளார். முன்னதாக இனி பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்ததால் எஸ்டிபிஐ அதிமுக பக்கம் சென்றது. அந்த கட்சியின் மாநில மாநாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமியை அழைத்து பெரும் கூட்டத்திற்கு நடுவே அவருக்கு வரவேற்பு அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.